அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து கிரகநிலைகள் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன், சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் என ஐந்து கிரகநிலைகள் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் சஞ்சரிக்கின்றன. ஆனால் இந்த வாரத்தின் இறுதியில் மிக வலுவாக உச்சம் பெற்று ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றும், ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ரெண்டில் உச்சம் பெற்றும், சுக்கிரன் விரயத்தில் உச்சம் பெற்றும், மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிப்பது கூடுதல் சிறப்பான ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. மேலும் அமாவாசை தினம் வருவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உருவாகியுள்ளது. மேசராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரை கஷ்டம் விலகும் நேரமாகவும் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் முக்கியமாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். இந்த வாரம் முழுவதும் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூத்தி எட்டு சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டார். மிக விரைவில் இன்னும் சில வாரங்கள்ல ஜென்ம ராசியை விட்டு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர போகிறார். எனவே குரு பகவானுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சூழல் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்ம குருவின் ஆதிக்கம் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. எனவேதான் பல வகையில கஷ்டம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியான பணிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவரை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வதால் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் போன்றவை நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உண்டு. அதிலும் பல வகையில குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் உட்பட பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுவதோடு மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது குரு பகவானின் சுப பார்வை மிக அதீதமாக ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் மேசராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக கிடைப்பதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை வெகுவளவில் குறையும். சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை குரு பகவானின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த காரியங்கள் குடும்ப ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. அது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார். ஏழு முதல் ஒன்பதாம் தேதி வரை பனிரெண்டாம் இடத்திலும், ஒன்பதிலிருந்து பதினோராம் தேதி வரை ஜென்ம ராசியிலும், பதினொன்றிலிருந்து பதினான்கு வரை உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் உச்சம் பெறுவது என்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகளை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த அற்புதமான தருணத்துல சந்திரன் மட்டும் உச்சத்தில் சஞ்சரிக்கவில்லை, சூரியனும் உச்சத்தில் சஞ்சரிக்கிறார், மேலும் சுக்கிரனும் உச்சத்தில் சஞ்சரிக்கிறார் என மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேலை என்பது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் சந்திரனின் அமைப்பு என்பது நிச்சயமாக தேய்பிறையிலிருந்து வளர்பிறையாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவதால் எந்த பணிகளை மேற்கொண்டாலும் அவற்றை மிக வலுவாக நன்மை நிறைந்தவையாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் வெற்றிக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குரு சுக்கிர யோகமும் குரு சந்திர யோகமும் மிக வலுவாக கிடைப்பதால் பல்வேறு விதமான பணிகளை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தடைபட்ட பல காரியங்களை சிறப்பான முறையில செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் நான்கு கிரக நிலைகள் இந்த தருணத்தில் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தின் இறுதியில் சூரியன் ஜென்மராசியில் உச்சரிக்கிறாருங்க. நான்கு கிரக நிலைகள் மட்டுமல்ல, சந்திரனையும் சேர்த்து ஐந்து கிரக நிலைகள் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் சஞ்சரிப்பதும் சூரியன் சந்திரன் ஜென்மராசிக்கு மாறுவதும் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் வீண் விரய செலவுகளையும் அலைச்சல் சார்ந்த தொல்லைகளையும் குறைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோக ரீதியாக சில அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கான ஆதாயம் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ராகு விரயத்தில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளும் இதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் நல்லதொரு மாறுதல் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. அது மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மேசராசிக்காரர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் கூட பணவரவு திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பணவரவு அதீதமாக கிடைப்பதால் பல்வேறு வகையான வாழ்வில் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மிக சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறார். லாபஸ்தானத்தை இரண்டு கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி பல வழிகளில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் போட்டிகள் நிறைந்திருந்தாலும் கூட உங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வது மட்டுமல்லாது சிறப்பான முறையில் அவற்றை செயல்படுத்தி வெற்றிக்குரிய பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை ஆட்சி பலம் பெற்று சனி மட்டுமல்லாது அவருடன் ராசியின் அதிபதியும் இணைந்திருப்பது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி விரைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகமும், புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. பல முதலீடுகளை மேற்கொண்டு அவற்றின் மூலமாக மிகப்பெரிய அளவில் லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் தொய்வு இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விரயத்தில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் இருப்பதால் கல்வியில் எந்த விதமான சிக்கலும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் வாரத்தின் துவக்கத்தில் ஐந்து கிரக நிலைகள் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சில விரய செலவுகளை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட மேச ராசிக்காரர்களுக்கு அதீதமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஐந்து கிரக நிலைகள் விரயத்தில் அமர்ந்திருப்பது என்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் பல்வேறு வகையான நல்ல பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிறைந்த அமாவாசையும் இந்த வாரத்தில் தான் உள்ளது. அதிலும் எட்டாம் தேதி இந்த அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். எனவே மேசராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் அமாவாசை தினத்தன்று வீட்டில் இஷ்ட தெய்வத்தையும் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று முன்னோர்களையும் வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு.